அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வெள்ளிக்கிழமை அன்று மகாலட்சுமிக்கு இந்த ஒரு பூவை வைத்து வழிபாடு செய்யுங்கள். மூன்று நாட்களில் நீங்கள் கேட்டது நடக்கும். ஆமாங்க, இந்த ஒரு எளிய ஒரு பூவை மட்டும் வச்சு நீங்க மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யுங்கள். நீங்க என்ன கேட்டாலும் என்ன நினைத்தாலும் அது கண்டிப்பா நடக்கும். அது என்ன ஒரு பூவு, எப்படி நாம வழிபாடு செய்யணுங்கிறத பத்தி இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்று ரொம்ப எளிமையாவது நாம வழிபாடுகள் வந்து செய்வோம். வழிபாடு அப்படின்னு சொன்னா உடனே ரொம்ப பெருசா செய்யணும், நிறைய வந்து நெய்வேத்தியங்கள்லாம் வைக்கணும், இந்த மாதிரி நிறைய பேர் யோசிக்கிறாங்க. ஒன்னே ஒண்ணு மட்டும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க, கடவுள் நம்ம என்ன படைச்சிருக்கிறோம், என்னென்னலாம் அவருக்கு செய்யறோம் அப்படிங்கிறத பத்தி அவர் யோசிக்கவே மாட்டாரு. அதை அதை ஒரு காலமும் அதை பார்க்க மாட்டார். இது வந்து உதாரணத்திற்கு சொல்லணும்னா, தினமும் ஒருத்தர் ஒரு சிவ ஆலயங்களை அதை கடந்துதான் அவர் போவார். தினமும் ஒரு கல் எடுத்து சிவன் மேல போட்டுட்டு போயிருவாராமா. என் வாழ்க்கையில எனக்கு வந்து அவ்வளவு கஷ்டத்தை கொடுக்குற நீ வந்து தெய்வமே கிடையாது, கல்லு உன்னையெல்லாம் கல்லாலதான் அடிக்கணும் அப்படின்ற மாதிரி அந்த கல்லை எடுத்து சிவன் மேல போட்டுட்டே போயிட்டு இருந்திருக்கிறாரு. தினமும் அதே செஞ்சிட்டு இருக்காரு. போறாரு, ஒரு சின்ன கல் எடுக்காரு, அவர் மேல போட்டுட்டு அவர் பாட்டுக்கு அவர் போறாரு. இப்படியே தினமும் நடந்துகிட்டு இருந்தது. ஒரு நாள் என்ன பண்ணாரு, மறந்துட்டாரு. அவர் என்ன ஒரு விஷயத்துல எந்த ஒரு மைண்ட் செட்ல அவர் வந்தாருன்னு தெரியல. அன்னைக்கு வந்து அவர் கல்லை போடுவதற்கு மறந்து விட்டார். உடனே சிவபெருமான், ஆஹ் என்னப்பா இன்னைக்கு என் மேல கல்லு போடாம நீ போறியே அப்படின்னு. அந்த கல்லை கூட அர்ச்சனையாக சிவபெருமான் ஏற்றுக்கொண்டார். அந்த மாதிரி தான் நம்ம என்ன நம்ம கிட்ட நம்ம இவ்வளவுதான் இப்படிதான் வழிபாடு செய்யணும், இப்படிதான் நம்ம இவ்வளவு பொருள் வைக்கணும் அப்படிங்கிறதுல கிடையவே கிடையாது. அவங்களுக்கு தேவை என்ன அப்படின்னா, உள்ளன்போடு அவரை நாம கண்ணீர் மல்க வழிபாடு செய்வது மட்டும்தான். அது எந்த தெய்வமா இருந்தாலும் சரி, எல்லா தெய்வங்களுக்கும் இது பொருந்தும். முருகன் தான் கும்பிடணும், மகாலட்சுமி தான் கும்பிடணும், சிவன் தான் கும்பிடணும்னு எந்த அவசியமும் கிடையாது. நம்ம பூஜை அறையில பாருங்களேன், எல்லா சாமி படமும் வாங்கி வச்சிருப்போம். ஆனா நிறைய பேர் இதுல ஒரு மிஸ்டேக் பண்ணுவாங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் கொண்டு வந்து திருநீரை கொண்டு வந்து வைக்கிறது, பூவை கொண்டாந்து வைக்கிறது, எலுமிச்சம்பழத்தை கொண்டாந்து வைக்கிறது, பூஜை அறையை அப்படியே ரொம்ப ஒரு மாதிரி கசகசகசன்னு வச்சுருப்பாங்க. கண்டிப்பாக அப்படியெல்லாம் பண்ணவே பண்ணாதீங்க. ஏதாவது ஒரு கோயிலில் திருநீர் கொடுக்குறாங்க அப்படின்னா அதை வாங்கிட்டு வர்றதுல எந்த தவறுமே கிடையாது. நீங்கள் எப்பொழுதும் திருநீர் வச்சுருப்பீங்க பார்த்தீங்களா, அந்த திருநீரோட சேர்த்து வச்சுட்டு அந்த பேப்பர் அப்படியே தூக்கி போட்டுருங்க. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, கோயிலில் கொடுக்குற அந்த திருநீரை ஒரு பேப்பரில் மடித்து கொண்டு வருவோம் நம்ம வீட்டுக்கு. நம்ம பூசினது போக அது மீதி இருக்கும், அதை அப்படியே சுவாமி படத்தில் வச்சிருவாங்க. அதை என்ன பண்ணுவாங்க, அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா அது சிந்தி பூஜை ரூமே ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா கசகசன்னு மெர்சியாக இருக்கும். அப்படியெல்லாம் வச்சுக்காம என்னென்ன பொருளை கொண்டு வருமோ அப்பப்போ அதை அப்புறப்படுத்திடணும். சுவாமியில் கோவில்ல இருந்து நீங்கள் வந்து பூக்கள்லாம் வாங்கிட்டு வரீங்கன்னா, பெண்கள் இருக்கிறீங்கன்னா தாராளமாக நீங்கள் தலையில் வச்சுக்கோங்க. அதை கொண்டு வந்து சுவாமி படத்தில் வைக்கிறது இல்லை சுவாமி பூஜை அறையில் வைக்கிறது வைக்கவே வைக்கக்கூடாது. அதை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுவாமி படங்கள் நிறைய வாங்கி வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக எல்லா தெய்வ படமும் நம்ம வீட்டில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய படங்களை வாங்கிட்டு வந்து வைக்காதீங்க. நாலு படமாக இருந்தாலும் சரி நறுக்குன்னு சுத்தமாக வச்சுக்கோங்க. அதுதான் ரொம்ப முக்கியம், தெய்வத்திற்கு அதுதான் வந்து தேவை. அப்படி வெள்ளிக்கிழமைகளில் நாம் வழிபாடுகள் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. இப்போ நாளைய தினம் நம்மளுக்கு வெள்ளி வெள்ளிக்கிழமை, அதுவும் வளர்பிறை வெள்ளிக்கிழமையாக நம்மளுக்கு வருது. மாலை நேரத்தில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பூவை வச்சு நம்ம வழிபாடு செய்வோம். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் மகாலட்சுமி படம் இருக்குது அப்படின்னா சுவாமி படங்கள் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பூவை வைத்து மகாலட்சுமிக்கு நீங்கள் வந்து வழிபாடு செய்யுங்க. என்ன பூ அப்படின்னா சம்மங்கி. எல்லாருக்கும் தெரியும் இந்த சம்மங்கி. எல்லா இடங்களிலேயும் இந்த சம்மங்கி பூ வந்து கிடைக்கும். ரொம்ப வாசனை நிறைந்தது. மகாலட்சுமிக்கு இந்த சம்மங்கி பூவு, ஏன்னா மகாலட்சுமிக்கு மல்லிகை பூ ரொம்ப பிடிக்கும், அது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அந்த சம்பங்கி ரொம்ப பிடிக்கும். அதனால் இந்த சம்பங்கி நீங்கள் வாங்கிட்டு வந்து உங்கள் கையால் அதை கோர்த்து மகாலட்சுமி தாயாருக்கு மாலையாக சூடுங்க. நீங்கள் ஒரு நாலு பூவை உங்கள் தலையிலையும் நீங்கள் வச்சுக்கோங்க. அதை வச்சுட்டு நிறைய இருக்குது அப்படின்னா மகாலட்சுமிகள் போற்றி சொல்லி அர்ச்சனை செய்யுங்கள். அதே மாதிரி நெய்வேத்தியம் வந்து இனிப்பு வகைகளை வையுங்க. நான் எப்பொழுதும் சொல்கிறேன், வெள்ளிக்கிழமை நீங்கள் நெய்வேத்தியம் வைக்கிறீங்கன்னா இனிப்பு தான் வைக்கணும். இந்த சேட்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா நெய்வேத்தியம் வந்து இனிப்பு தான் வைப்பாங்க, லட்டு வைப்பாங்க, பாயாசம் வைப்பாங்க, இந்த மாதிரி இனிப்பு வகைகளை தான் கடவுளுக்கு பிரசாதமாக வைப்பாங்க. அதனால இனிப்பு வகைகளை எந்த அளவுக்கு நீங்கள் நெய்வேத்தியமாக வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பு அப்படிங்கிறது ஏற்படும். மகாலட்சுமிக்கு அந்த இனிப்புகள் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால தான் சர்க்கரை பொங்கல், பாயாசம் அந்த மாதிரியான இனிப்பு வகைகளை கடவுளுக்கு நைவேத்தியமாக வையுங்க அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா? அப்ப இந்த சம்மங்கி பூவை வைத்து நீங்க அர்ச்சனை செய்தாலும் சரி, இல்லை எங்க வீட்டில் வந்து கொஞ்சமாக தான் கிடச்சிச்சு, நான் சுவாமிக்கு மட்டும்தான் வச்சிருக்கேன், பரவாயில்ல வச்சுக்கோங்க. வச்சுட்டு கனகதாரா சோஸ்திரம் பாராயணம் பண்ணலாம், மகாலட்சுமி போற்றி சொல்லி அர்ச்சனை செய்யலாம். இதெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டிட்டு உங்களுடைய பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்கள். கண்ணீர் மல்க அம்பாள் கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்க. ஏதாவது ஒரு கோரிக்கையை மட்டும் நீங்க அம்பிகை கிட்ட பிரார்த்தனையா முன்வைங்க. இது எந்த மாதிரியான வேண்டுதலா இருந்தாலும் சரிங்க. திருமணம் நடக்கணும், சொந்த வீடு வேண்டும், கடன் பிரச்சனை தீர்ந்து வீட்டில் செல்வச் செழிப்பு ஏற்பட வேண்டும் அப்படின்னு உங்களுடைய தேவைகள் கோரிக்கைகள் எதுவோ அதை மனதார பிரார்த்தனை பண்ணுங்க. இதை வந்து ஒரு வாரத்தோட செய்யணும் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். மூன்று வெள்ளிக்கிழமைகள் நீங்க செய்யணும். தொடர்ந்து ஒரு மூன்று வெள்ளிக்கிழமைகள் மாதவிடாய் காலமா இல்லாத நாட்களா பார்த்து நீங்க தேர்வு செஞ்சுக்கோங்க. மூன்று வெள்ளிக்கிழமைகள் இதுல செய்யணும். மூன்றாவது வெள்ளிக்கிழமை செய்து முடிப்பதற்குள் ஒரு சிலருக்கு நீங்க நினைச்சது நடந்துடும். ஆனாலும் கண்டினியூஸா நீங்க மூணு வாரங்கள் வந்து இதை செஞ்சு முடிச்சிருங்க. ஒரு சிலருக்கு கொஞ்சம் லேட் ஆகலாம். ஆனா கண்டிப்பா உங்களுக்கு நீங்க கேட்ட விஷயம் கண்டிப்பா நடக்கும். இந்த சம்மங்கி அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமானது. பண வசியத்தையும் தன வசியத்தையும் மகாலட்சுமி வசியத்தையும் ஏற்படுத்தக்கூடியது. அதனால இந்த சம்மங்கி பூவை வச்சு அம்பாள் கிட்ட நம்ம என்ன கேட்டாலும் அம்பாள் அப்படியே கொடுத்துடுவாள் அப்படிங்கிறது நம்பிக்கை. கண்டிப்பா எல்லா ஊர்களிலேயுமே கிடைக்கும். இருபது ரூபாய் முப்பது ரூபாய்க்கு கூட நம்மளுக்கு இந்த சம்மங்கி பூ வந்து கிடைக்கும். அப்ப எல்லாராலையும் ரொம்ப எளிமையா வாங்கக்கூடிய பொருள் தான், ரொம்ப எக்ஸ்பென்சிவ் எல்லாம் கிடையாது இல்லைங்களா? அப்ப எல்லாரும் வாங்கி அம்பாளுக்கு நாளைய தினம் சாத்தி வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கையில் சகல ஐஸ்வர்யங்களும் செல்வச் செழிப்பும் வீட்டிலேயே பெருகுவதை நீங்க கண்கூடாக பார்க்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப எளிமையான சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு. கண்டிப்பா நம்பிக்கையோட செய்யுங்க, கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.